மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உங்களோடு Seetha ராமன் என்ற அற்புத திருமண வைபவத்தை பேசிக்கொண்டு வருகின்றேன். அதாவது ராமனுடைய கால்வண்ணத்தை இங்கு கண்டேன்னு சொன்னார் இல்லையா, அதுக்கப்புறம் தொடர்ந்து வருகிறார்களாம். இது ஒரு அற்புதமான, அதாவது ramayan மட்டும் இப்படித்தான் என்று எல்லா மொழியிலும் ஒரே மாதிரி கதையமைப்பு வரலாற்றமைப்பு இருக்கின்றதா என்றால் இல்லை. அதாவது மேலோட்டமாக இருக்கும் காவியத்தில் மாற்றமில்லை. Seetha ராமன் ஒருவனுக்கு ஒருத்தி, Seetha ராவணனால் கடத்தப்படுகின்றாள், ராவணனோடு யுத்தம் செய்து ராமன் ஜெயித்து Seetha யை கொண்டு வந்து ராமராஜ்யம் செய்கிறார்கள் என்ற அந்த மைய வரலாற்றில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஒவ்வொருவரும் அவர்களுடைய அனுபவத்திற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்வார்கள். அப்படி ஒரு அனுபவம் தான் இது. என்னவாம், அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த நதிகளை கடந்து தான் ஒரு நாட்டிற்கு போக வேண்டும் அல்லவா? அப்படி அடுத்த நதியை கடந்து இந்த மித்திலைக்கு சென்று, மித்திலையின் மகள் அல்லவா மைத்திலி, அவளை காண்பதற்காக அந்த திருமணத்திற்காக விஸ்வாமித்திரர் ராமனை அழைத்து செல்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஓடக்காரன் இருக்கானாம். ஓடக்காரன் கிட்ட போய் கேட்கிறாராம், அப்பா எவ்வளோ பேர் உன்னோட ஓடத்துல ஏறுவேன்? ஏன்னா ஒரு 50-60 பேர் ஏத்துவாங்கய்யா அப்படின்றாராம். அவ்வளோ பேர் வரத்துக்காக நாங்கள் காத்துட்டு இருக்கணுமா? வேண்டாம் வேண்டாம், நீங்களாம் பார்த்தாலே நீங்க பெரிய ரிஷி, அந்த பசங்க மூஞ்செல்லாம் பார்த்தா ராஜகுமாரர்கள் மாதிரி தெரியுறாங்க, நீங்க தசரத ராஜா புள்ள தானே, Ramar தானே, நீங்களாம் வந்ததே பெருமை, உங்க 3 பேரையும் ஏத்தின்னு போய் விட்டுடுறேன் அப்படின்றாராம். ஓ ரொம்ப சந்தோஷம், எங்களை மிதிலையில கொண்டு போய் விட்டுடுங்க அப்படின்னு முதல்ல விஸ்வாமித்திரரை ஏத்துறாராம் Ramar. குரு பக்தி, தாய் அன்பு, தந்தை பக்தி, இதெல்லாம் Ramar கிட்ட இருந்து கத்துக்கணும். எப்படி வாழ வேண்டும் என்பதை ராமபிரானிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு ராமச்சரித்திரம் சொல்ல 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 குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களிடத்தில் மரியாதை கொடுக்க தெரிந்து கொள்வார்கள். ramayan கேட்டு வளர்ந்த குழந்தை தானே விவேகானந்தர், ramayan கேட்டு வளர்ந்த குழந்தை தானே மகாத்மா காந்தி. அதனால எவ்வளவு நாட்கள் ஆனாலும் ராமாயணமும் மகாபாரதம் நம்முடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கையை செம்மையாக வழிநடத்த உதவி செய்யும். எல்லா தர்மமும் அதுல இருக்கு. இப்ப விஸ்வாமித்திரரை முதல்ல ஏத்துறாராம். அடுத்தது தம்பி. ஏன்னா சுமித்திரை அம்மா அந்த சின்ன குழந்தைய போ போ ராமனோட போ அப்படின்னு எல்லா இடத்துலயும் அனுப்பிடுவாளாம். அப்படி ராம சேவகம் செய்வது லக்ஷ்மண ஆழ்வார். அதனால லக்ஷ்மணனை ஏத்துறாராம். ஏத்திட்டு Ramar உள்ள வரும்பொழுது ஓடக்காரன் சொல்லிட்டாராம், அப்பா நீ ஏறிடாத. லக்ஷ்மணருக்கு கோவம் வந்துடுச்சு, என்ன என்னுடைய அண்ணாவை ஏறாதுன்னு சொல்லுவியா நீ? ஏன்னா லக்ஷ்மணருக்கு ரொம்ப கோவம் வரும், அவ்வளோ ஒரு பக்தி ராம பக்தி. உடனே Ramar சொன்னாராம், இரு, இவ்வளவு நாள் இந்த நதியில் ஓடம் வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்யும் அவனுக்கு இந்த இடம், இந்த ஓடம், இதில் நம்மை காட்டிலும் உரிமை இருக்கிறது. நம்முடைய அந்த பதவி, அந்த அரசகுமாரர்கள் என்று காண்பிக்கும் இடமல்ல, நம்மை காட்டிலும் அவனுக்கு இந்த இடத்தில் உரிமை உண்டு, அவனுடைய பொருள். இரு, அவன் என்ன சொல்றான்னு கேட்கணும், அவனுடைய அந்த ஒரு எண்ணத்தை மதிக்க வேண்டும் என்கிறார். இந்த மாதிரி சின்ன சின்ன குணங்கள் தான் Ramar கிட்ட வந்து நம்ம கத்துக்கணும். சரிப்பா நான் ஏன் ஏறக்கூடாதுன்னு.
நான் கேள்விப்பட்டேன், நீ வந்துட்டே இருந்தியா, உன்னோட கால் பட்ட உடனே ஒரு கல்லு பொண்ணாயிடுச்சாமே. ஆமாம்பா, என்னுடைய இந்த ஓடத்தில் கூட நிறைய கல்லு மண்ணு மரத்தால் ஆனதெல்லாம் இருக்கு. நீ கால் பட்ட உடனே அது அது பொண்ணா மாறிடுச்சுன்னா நான் பொழப்புக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்பதாக ஒரு அற்புத அனுபவம். உடனே சொல்றாராம், உன்னோட காலில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நீ அப்படி உட்கார்ந்தனா உன் காலை நான் அலம்பி விட்டுடுவேன், அந்த கல்லையோ மரத்தையோ பெண்ணாக்கும் அந்த மந்திர சக்தியெல்லாம் உன் காலை விட்டு போன அப்புறம் தான் நான் உன்னை ஏத்துவேன். அப்படியா, சரி நானே அந்த காலை இது பண்ணிக்கிட்டுமா? ம், நீ ஒழுங்கா அலம்பலன்னு வச்சுக்கோ, என்னுடைய ஓடத்தில் வந்த உடனே அந்த மந்திர சக்தி என்னுடைய ஓடத்திற்கு வந்து விடும், அதனால கூடாது, நானே அலம்பணுன்றாராம். சாக்ஷாத் விஷ்ணு திருமால் அவனுடைய திருப்பாதத்தை அந்த ஓடக்காரன் அலம்பி விடுகிறானா. அலம்பி விட்ட உடனே Ramar வந்து உடனே எடுத்தாராம், நவரத்ன மோதத்தை எடுத்து கொடுத்தாராம். அதாவது நீ என்னுடைய பாதத்தை பண்றது ஒரு வேலை, எதையும் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இலவசமா எந்த ஒரு சேவையும் பெறக்கூடாது, அதனால நவரத்ன மோதிரத்தை எடுத்து கொடுக்குறாராம். உடனே நானும் ஒரு ஓடக்காரன், நீ ஒரு ஓடக்காரன், நமக்குள்ள என்ன அப்படின்ட்டோன்னே லக்ஷ்மணருக்கு புரியல, என்னது அண்ணா ஓடக்காரனா அப்படின்னு பாக்குறாராம். ஆமாம்பா, எனக்கு எல்லாம் தெரியும், உன்னுடைய அந்த பாதங்களை தொட்ட உடனே எனக்கு ஞானம் வந்து விட்டது. நான் என்ன இந்த நதியில் இருக்கும் ஓடக்காரன், நீ என்ன சம்சாரம் அப்படின்ற அந்த பெரிய கடல்ல உன்னை ஓடமாக பிடித்து கொண்டால் நீயும் அல்லவா இந்த மனிதர்களை சம்சார சாகரத்திலிருந்து அழகாக கரையேற்றி விடுவாய். அதனால நீயும் ஒரு ஓடக்காரன், நானும் ஒரு ஓடக்காரன், நமக்குள்ள என்ன, நம்ம ரெண்டு பேருமே ஒரு தொழிலாளிகள், அப்படி வந்து உட்காரு அப்படின்னு ரொம்ப உரிமையாக சொல்வதாக ஒரு காட்சி. பட் எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்களேன். இந்த அனுபவம்ன்றதுதான் வந்து நம்மை ரொம்பவே பரவசத்திலும் அந்த ஒரு காவியத்தை ரசிப்பதிலும் தூண்டுகிறது. இப்படியாக ராம லக்ஷ்மண அந்த இடத்துல விஸ்வாமித்திரரோடு மிதிலை நகரம் வருகிறார்கள். அப்படி வரும் பொழுதே பாருங்களேன், தற்குறிப்பு ஏற்ற அணின்னு ஒன்று தமிழ்ல இருக்கு. இந்த அணி இலக்கணம்லாம் ரொம்ப அழகா இருக்கும். சிலப்பதிகாரத்துல கூட தற்குறிப்பு ஏற்றணி அந்த மதுரை நகரத்திற்கு கண்ணகியும் கோவலனும் வரும்பொழுது வேண்டாம் வேண்டான்ற மாதிரி பாண்டிய நாட்டு கொடி இப்படி போங்க போங்கன்ற மாதிரி இருக்குமா. இப்படியாக இளங்கோவடிகள் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். ஆனா இந்த இடத்துல பாருங்க, மையுறு மலரின் நீங்கி யான் செய்மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடி நகர் கமலச் செங்கன் ஐயனை ஒல்லை வாவென்று அழைப்பது போன்றதம்மா. அதாவது என்னுடைய ஊர்ல தான்ப்பா மகாலட்சுமி இங்க Seetha யா பிறந்திருக்கா, அவளை கல்யாணம் பண்ணிக்க தானே வந்திருக்க, வா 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 அப்படின்னு அங்க இருக்கிற மிதிலையில இருக்கிற கொடிகள் எல்லாம் ராமனை வா வா என்று அழைப்பதாக இருப்பதாக ஒரு அற்புதமான பாடலை நம்முடைய ramayan தமிழில் சொல்கிறது.
இப்படி பார்த்தீங்கன்னா புலவர்கள்னாலே ஒரு கற்பனை தானே. அங்கங்க அவர்களுடைய கவித்தன்மை, அவர்களுடைய புலமைத்திறன் இதெல்லாம் வெளியிடும் அல்லவா? அப்படி அந்த கொடிகள் எல்லாம் படபடபடன்னு இருக்கான். அது எப்படி இருக்கான், ஊர் மக்கள் எல்லாம் யார் இந்த பிள்ளைங்க இவ்வளோ அழகா இருக்காங்கன்னு பார்க்கறத தாண்டி அந்த கொடிகள் எல்லாம் படபடன்னு பண்ணி வா வா வா, எங்க ஊர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வந்திருக்கியா, வா வா என்று அத்துணை கொடிகளும் ராமபிரானை வரவேற்பதாக அமைந்திருக்கிறது. அப்படின்ற அந்த ஒரு கற்பனைக்கெல்லாம் ரொம்ப நிகர் எதுவுமே கிடையாது இல்லையா அந்த கம்பராமாயணத்திற்கு நிகர். அதனால தானே இன்னைக்கும் கேட்டால் அந்த சுவாரஸ்யம் குறையாம இருக்கு. ஏன் நமக்கு முடிவு தெரியாதா, நிறைவு தெரியாதா? அதை காட்டிலும் அதில் இருக்கும் மகத்துவம் தான் நம்மை இன்றளவும் அதை ரசிக்க வைக்கிறது. நாளை இதனுடைய நிறைவு பகுதியை நாம் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.